வணக்கம்ங்க. ஏகே குமார் ரியல் எஸ்டேட், உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. செம்மண் பூமிங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, பென்சிங்க, பிஏபி பாசனத்தோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலை டு இந்த தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் தாசரப்பட்டியிலிருந்து வடக்கு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பொட்டிக்காம்பாளையங்கிற ஒரு வில்லேஜுக்கு பக்கத்தாலேயே இந்த பூமி இருக்குதுங்க. பாருங்க, தண்ணி தான் பாருங்கள் எப்படி இருக்குன்னு கிணத்துல. இது சர்வீஸ் இருக்குதுங்க, பென்சிங் இருக்குது, பிஏபி வாய்க்கால ஒட்டின மாதிரி பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. பக்கத்தால எல்லாம் பூரா பாருங்க, எல்லாம் நல்லா தென்னை மரம் வச்சு நல்லா இது நல்லா இருக்குதுங்க. இது நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும் இருக்குதுங்க. நீங்கள் இந்த பூமி வாங்கி ஒரு தோப்பு பண்ணுறது, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஒரு குடோன் பர்பஸ்ஸு எல்லாமுக்குமே ஆகுங்க. இந்த பூமி பார்க்குறப்ப என்னோடய நம்பர் கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு எழுபத்தேழு எழுபதுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணி.